இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு புனித முதலாம் யோவான் திருத்தந்தை அவர்களுடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, திருச்சபையினுடைய வரலாற்றில் 53வது திருத்தந்தையாக இவர் அறியப்படுகிறார். இவருக்கு முன் இருந்த திருத்தந்தையர்களுக்கு திருத்தொண்டராக அல்லது உதவியாளராக இருந்து அவர்களுக்கு உதவி செய்து பிறகு திருத்தந்தையாக உயர்த்தப்பட்டார் என்று இந்த திருத்தந்தை புனித முதலாம் யோவான் அவர்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவருடைய சிறப்பு அம்சம் என்னவென்று பார்த்தோம் என்றால், ரோம் நகரை ஆட்சி செய்த அரசன் தியோட்ரிக், பிறகு கான்ஸ்டான்டினோபிள் நகரத்தை ஆட்சி செய்த அரசன் ஜஸ்டினியூஸ், இவர்கள் இருவருக்கும் இருந்த ஒரு பகையை புரிந்து கொண்டு இவர்கள் இருவருக்குமான ஒரு அமைதி முயற்சியை ஏற்படுத்தி கடைசியில் ரோமை அரசனால் சந்தேகிக்கப்பட்டு பிறகு தனிமை சிறையில் வைக்கப்பட்டு உடல் நலிவுற்று மரணித்தார் என்று இந்த புனித திருத்தந்தை முதலாம் யோவான் அவர்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, எளிமையான ஒரு திருத்தந்தையாகவும் ஏழைகள் மீது அன்பு கொண்ட ஒரு திருத்தந்தையாகவும் எல்லா நேரங்களிலும் அமைதியை விரும்பிய ஒரு திருத்தந்தையாகவும் இவர் அறியப்படுகிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட பல நேரங்களில் மற்றவர்கள் அமைதி ஏற்படுத்த நாம் முயற்சி செய்கின்ற ஒரு நேரத்தில் நம் மீது வீணான பழிகளை சுமத்தி நம்மை குற்றம் சாட்டுகிற நேரத்தில் இறை சித்தத்தை ஏற்றவர்களாய் இறைவனிடத்தில் நமக்கு எதிராக முணுமுணுப்பவர்கள் அல்லது நமக்கு எதிராக குற்றம் சாட்டுபவர்களுக்காக ஜெபித்து அவர்களை மன்னித்து எல்லா சூழலிலும் அமைதி ஏற்படுத்த நாமும் முயற்சிக்க இந்த புனிதருடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, எங்கள் கிராமத்தில் எங்கள் சொந்தக்காரவங்க வீடு ஒன்று இருக்குது. அதில் 7 பிள்ளைங்கன்னு நினைக்கிறேன். அந்த 7 பிள்ளைங்களையும் அந்த குடும்பத்தில் இருக்கிற பெற்றோர்கள் ஒழுக்கத்திலும் கீழ்ப்படிதலிலும் நல்ல கல்வியும் கொடுத்து வளர்த்து எடுத்திருக்கிறார்கள். அந்த 7 பிள்ளைகளில் 6 பிள்ளைகளை ரொம்ப படிக்க வச்சு எல்லாருமே நல்ல ஆசிரியர்களாகவும் அல்லது பேங்க்கில் வேலை செய்பவர்களாகவும் நல்ல படித்தவர்களாகவும் இருக்கிறார்கள். அதில் ஒருவர் மட்டும் எதுவுமே படிக்கலை.
அவர் வீட்டில் தான் எப்பவுமே இருப்பார். வீட்டை பார்த்துக்கிட்டு, அப்பா அம்மாவை பார்த்துக்கிட்டு, தோட்டம் தோர்வை பார்த்துக்கிட்டு, இருந்த நிலத்தை விவசாயம் செய்து கொண்டு தான் அவர் வாழ்ந்தார். மற்றவர்களுடைய பார்வையில் என்ன இவனை மட்டும் எல்லாம் ஒதுக்கிட்டாங்க, மற்ற 6 பிள்ளையும் படிச்சுக்கிச்சு, நல்ல வேலையில் இருக்குது, பெரிய பெரிய பணக்காரங்களாக ஆயிட்டாங்க, ஆனால் இவன் மட்டும் வீட்டில் விவசாயத்தை பார்த்துட்டு கிடக்கிறானே அப்படி என்று மற்றவர்கள் இப்படி பேசிக்கொள்வார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் அந்த கல்வி அறிவு அதிகம் இல்லாமல் வீட்டிலேயே தங்கி கொண்டு தன்னுடைய பெற்றோரையும் கவனித்து கொண்டு கடைசி வரையில் பிறகு தன்னுடைய நிலப்புலங்களையும் தன்னுடைய சகோதர சகோதரிகள் சார்பாக விவசாயம் செய்து கடைசி வரையில் தன்னுடைய பிள்ளைகளையும் நன்றாக படிக்க வைத்து தன்னுடைய தனித்தன்மை மாறாமல் தன்னுடைய தூய்மை மாறாமல் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த சகோதரரை பார்க்கிற நேரத்தெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்கும். மற்றவங்கெல்லாம் படித்து பெரிய இடத்துல இருந்தாலும் சொந்த ஊர்லேயே கடவுள் நமக்கு கல்வி அறிவையும் ஞானத்தையும் கொடுக்கல, அதனால் நம்ம வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று மற்ற சகோதர சகோதரிகள் முன்னிலையில் தான் நேர்மையாக வாழ்ந்து பிள்ளைகளையும் நன்றாக படிக்க வைத்து இன்றைக்கு தலைநிமிர்ந்து வாழ்கிற ஒரு நண்பரை எனக்கு தெரியும், சொந்தக்காரரை எனக்கு தெரியும். இந்த நிகழ்ச்சியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான காரணம், அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் நம்ம எல்லாருக்குமே இருக்கிற மிகப்பெரிய பெரும் குறை என்னவென்றால், நம்முடைய வாழ்வை எல்லா நேரத்திலையுமே மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பது. அல்லது சில வீடுகளில் பார்ப்போம், எதிர் வீடு எதிர் வீடாக இருப்பார்கள். ஒரு வீட்டில் ஒரு ஸ்க்ரீன் வாங்கி போட்டால் எதிர்த்த வீட்லேயும் ஸ்க்ரீன் வாங்கி போடுவாங்க. ஒரு வீட்டில் ஒரு டிவி வாங்கிட்டாங்கன்னா எதிர்த்த வீட்லேயும் டிவியை வாங்குவாங்க. அல்லது ஒரு வீட்டில் டைனிங் டேபிள் வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு தேவையே இருக்காது டைனிங் டேபிள், இருந்தாலும் ஒரு டைனிங் டேபிளை போட்டு வாங்குவாங்க. அல்லது ஒரு வீட்டில் ஒரு சின்ன நாய்க்குட்டி வளர்க்குறாங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நாய்க்குட்டி கண்டால் அலர்ஜியாக இருக்கும், ஆனால் நாய்க்குட்டி வாங்கி பெருமைக்காக வளர்ப்பாங்க. இப்படி எல்லா விஷயத்துலையுமே ஒருவரை பார்த்து அவரை போல இருக்க வேண்டும், அவரை போல மாற வேண்டும் அப்படி என்று பொறாமையினுடைய ஊந்துதலினால் பல நேரங்களில் நம்முடைய வாழ்வை இழந்து மற்றவர்களுக்கான ஒரு போலியான ஒரு வாழ்க்கையை தான் நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, வரலாற்றில் மைக்கேல் ஜாக்சன் அப்படி என்று சொல்லப்படுகிற புகழ்பெற்ற ஒரு பாடகர் இருந்தார். அவர் ஒரு ஆஃப்ரோ அமெரிக்க ஒரு கருப்பின குழந்தை தான். நல்ல முக வாட்டத்துடனும் வசீகரத்துடனும் நல்ல குரல் வளத்துடனும் அவர் ஒரு நார்மலான ஒரு ஆஃப்ரோ அமெரிக்க குழந்தையாகத்தான் வளர்கிறார். இருந்தாலும் அவருடைய கலர் அல்லது அவருடைய நிறத்தின் மீது அவருக்கு வெறுப்பு. ஆதலால் அப்பொழுதிருந்த ஒரு பிரபலமான நடிகை போல எலிசபெத் டெய்லர் என்று நினைக்கிறேன், அவருடைய முகத்தை போல தன்னுடைய முகத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அவர் இறக்கும் வரையில் 20க்கும் மேற்பட்ட முகத்தில் இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி என்று சொல்லப்படுகிற முகத்திற்கான அறுவை சிகிச்சை செய்து கொள்கிறார். மூக்கை மாற்றி அமைக்கிறார், கண் புருவங்களை மாற்றி அமைக்கிறார், அந்த உதடுகளை மாற்றி அமைக்கிறார். கடைசியில் இறைவன் அவருக்கு கொடுத்தது ஒரு அழகான உருவம். அவர் இறக்கும் பொழுது இந்த முகத்தை முற்றிலுமாக அறுவை சிகிச்சை செய்து மனித முகமே அல்லது மனித உருவே தெரியாத அளவுக்கு தன்னையே மாற்றிக்கொண்டு அவர் மரணித்தார் என்று சமீப வரலாற்றில் நம்ம வாசிக்கிறோம். அதே போல இன்றைக்கு பல இளைஞர்களும் இளம் பெண்களும் அந்த நடிகரை போல என்னுடைய ஹேர் ஸ்டைல் மாற வேண்டும், இந்த நடிகையை போல என்னுடைய முகம் மாற வேண்டும் என்று முகத்திற்கு அறுவை சிகிச்சை செய்து கொள்வது அல்லது இன்னொருவரை போல தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது என்று இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வாழ்வை ஏற்றுக்கொள்ளாமல் மற்றொருவரை பார்த்து பொறாமைப்பட்டு அல்லது மற்றொருவரை போல வாழ விரும்புவது என்பது இறை சித்தத்திற்கு எதிரான ஒரு வாழ்க்கை என்பதை இறைவன் இன்றைக்கு தெளிவுபடுத்துகிறார். எப்படி ஃபாதர் இந்த கருத்தை நீங்கள் விவிலியத்தோடு சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். அன்புமிக்கவர்களே, யோவான் நற்செய்தியினுடைய கடைசி பகுதியில் இன்றைக்கு நம்ம இருக்கிறோம். இயேசு, பேதுரு, யோவான் இவர்கள் மூவருமே வந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு அன்பு செய்த சீடர் என்று யோவான் தன்னை பற்றியே மறைமுகமாக இந்த நற்செய்தியில சொல்லுவார். அப்பொழுது பேதுருவும் இயேசுவும் சென்று கொண்டிருந்த நேரத்தில் யோவான் வருவதை கண்ட பேதுரு யோவானை பார்த்து இயேசுவிடத்தில் கேட்கிறார், ஆண்டவரே அல்லது போதகரே, இவனுக்கு என்ன நிகழும் அப்படி என்று அவருடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு கேள்வியை கேட்கிறார். யோவான் என்கிற அந்த அன்பு செய்கிற சீடருக்கு என்ன நிகழும் என்று பேதுரு கேட்ட கேள்விக்கு ஆண்டவராகிய இயேசு பேதுருவிடத்தில் திரும்பி, நான் திரும்பி வரும் வரையில அவன் உயிரோடு இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினால் அதனால் உனக்கு என்ன, நீ என்னை பின் செல் அப்படிங்கிற வார்த்தைகள் தான் சொல்றார். அதாவது உன் வேலையை நீ பாரு, உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ்ந்து என்னை பின்தொடர், அவனுக்கான வாழ்வு அவனுக்கான அழைத்தலை அவன் வாழ்வான் அப்படி என்று இயேசு மிக தெளிவாக இந்த கருத்தை இன்றைக்கு நமக்கு முன்வைக்கிறார். இந்த மனித வாழ்வு என்பது இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற கொடை. இதில் இருக்கிற இந்த உருவம், இந்த அழகு, இந்த திறமைகள், இந்த வாய்ப்புகள், இந்த வசதிகளை வைத்து நான் இறைவனை என்னுடைய வாழ்வினால் மாட்சிமைப்படுத்த வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டும், இறைவனுக்கு சான்றாக ஒரு வாழ்வை வாழ வேண்டுமே ஒழிய எந்த சூழலிலும் மற்றவருக்காக அல்லது மற்றவரைப் போல வாழ நாம் ஆசைப்படக்கூடாது என்கிற முதல் செய்தியைத்தான் இறைவன் இன்றைக்கு தருகிறார். ரெண்டாவது செய்தி என்பது, அன்புமிக்கவர்களே, இன்றைய அந்த நற்செய்தி வாசகத்தில் யோவான் தன்னை பற்றியே இயேசு அன்பு செய்த சீடர் என்று தன்னையே அவர் சொல்லுகிறார். அன்புமிக்கவர்களே, இயேசுவினுடைய அன்பை அவர் எப்படி உணர்ந்திருந்தால் இந்த நற்செய்தி எழுதுகிற பொழுதுல கடைசியில இயேசு அன்பு செய்த சீடர் என்று தன்னை குறிப்பிடுகிற அந்த ஒரு ஏக்கம், அந்த ஒரு எண்ணம் உண்மையாகவே இயேசுவினுடைய அன்பை அனுபவித்த ஒருவரால் தான் அதை எழுத முடியும். இந்த அன்பு சீடர் தான் கடைசி உணவின் பொழுது இயேசுவின் மார்பில் சாய்ந்திருந்த அன்பு சீடர். இந்த அன்பு சீடர் தான் இவற்றையெல்லாம் எழுதியவர் என்று சொல்லி கடைசியில் உயிர்ப்பின் நேரத்தில் யோவான் ஆண்டவரை கல்லறையில் காணவில்லை, வெற்று கல்லறையை தான் கண்டார். ஆனால் என் தேவன் என்னை அன்பு செய்கிறார், நான் அவரை அன்பு செய்கிறேன். கடைசி வரையில கல்வாரியில் நிற்கிற அளவுக்கு இயேசுவை அன்பு செய்த அதே யோவான் வெற்று கல்லறையை மட்டுமே கண்டு, இது போதும் எனக்கு, என் ஆண்டவர் நிச்சயமாக உயிர்த்து விட்டார் என்று ஆண்டவருக்காக சான்று பகர்ந்து ஆண்டவருடைய வாழ்வை நற்செய்தியாக எழுதி அந்த நற்செய்தியில தந்தை, மகன், தூய ஆவி இவர்களுக்கு இருக்கிற அன்பு உறவையும் இயேசுவினுடைய அன்பையும் உணர்த்துகிற விதமாக எழுதியிருக்கிற அந்த நற்செய்தியே யோவான் இயேசுவை எவ்வளவு அன்பு செய்தார், யோவானை இயேசு எவ்வளவு அன்பு செய்தார் என்பதற்கான சான்று. ஆகவே அன்புமிக்கவர்களே, இந்த அருமையான வாழ்விற்கு நன்றி சொல்லுகிற நாம் நம்முடைய வாழ்வை இறை சித்தத்தின்படி கடினப்பட்டு உழைத்து வாழ இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடுவோம். அதே நேரத்தில் யோவான் இயேசுவை அன்பு செய்தது போல நாமும் இயேசுவை நித்தியத்திற்கும் அன்பு செய்ய இன்றைக்கு இறைவனை இறைஞ்சுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.